வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் ரவுண்டனாக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஸ்கூலு. இந்த ஸ்கூலை ஒட்டினாப்பில் ஒரு 2.10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 850 சதுரடியில் ஒரு அழகான தெற்கு பார்த்த வீடு, 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், பைக் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். தெற்கு பார்த்த வீடு, 20 அடி தெரு, நல்ல பெரிய தெரு, வர்த்தக சங்கம், வர்த்தக நகர் போட்ட பிளாட் இது. அப்ரூவல் பிளாட் தான், லோன் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது வீடு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏத்தாப்பில் ஒரு சின்ன வீடு, குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு, நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. ஒரு 2 பைக் விடுற மாதிரி பார்க்கிங் இருக்குது, கார் விட முடியாது, பைக் பார்க்கிங் இருக்குது. வீட்டோட பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளம் வராது எப்போவுமே. வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டோர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே ஒரு ஷோகேஸ் வந்துடும். பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது, பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. வீடை இன்னும் அழகாக காட்டுது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏத்தாப்பில் ஒரு சூப்பர் வீடு. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி எப்போவுமே ப்ராப்ளம் இருக்காது. பக்கத்துலேயே வீடு வந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு சைடில் ஜன்னல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு பாத்ரூமுக்கு மேலே ஒரு இடம் விட்டுருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் தான், 2 பாத்ரூமுமே, 2 பெட்ரூமுமே. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு பிரச்சனையே இருக்காது எப்போவுமே. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் வீடு. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லேயே காற்றோட்டத்துக்கு ஜன்னல் வச்சு கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அதே மாதிரி மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க.
வீடு ஒரு சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் சரி, நல்லா இருக்குது. வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 9 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இருக்க இடத்துல ஒரு சூப்பரான கிச்சன். ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. அது போக நீங்கள் ஒரு சின்னதாக கபோர்டு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் கிடச்சிரும். வீட்டோட பேக் சைடில் ஒரு சின்னதாக இடம் விட்டுருக்குறாங்க. நீங்கள் இதில் ஏதாவது யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இந்த வீடு வந்திருக்கு. வீட்டுக்கு முன்னாடி உள்ள ரோடு வேலையில் நடந்துக்கிட்டு இருக்குது, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தார் ரோடு வந்துடும், சீக்கிரமே வந்துடும். ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே வந்துடும். வீடு அப்ரூவல் பிளாட்டில் கட்டியிருக்காங்க. வர்த்தக நகர் அப்படிங்கிற லேஅவுட்டில் கட்டியிருக்கிறாங்க. லோன் பண்ணிக்கலாம். எந்த பேங்க்னாலும் லோனுக்கு எலிஜிபிள். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். மேல் மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸுக்கு கீழேயே ஒரு வாஷிங் மிஷின் அமைக்கிற பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலே வேணால் கூட நம்ம இன்னொரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஏற்றாப்புல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு. மொத்தத்திலே 50 மீட்டர் கூட வராது. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம், நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.